புது அரசியல் கட்சி தலைவரை மதித்து ஆளுநர் அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த ஆளுநர் விருந்துக்கு வர்றது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதை அவர் பயன்படுத்தி இருக்க வேண்டும். அவர் அதை ஹானர் பண்ணியிருக்கணும். அவங்க வந்து கலந்திருந்திருக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
மேடம், டங்ஸ்டன் வந்து திரும்ப பெற்றது மத்திய அரசா இல்ல மாநில அரசா? அரிட்டாப்பட்டிக்கு நீங்க முதலமைச்சர் போறாரு, இதை வந்து எப்படி பாக்குறீங்க மேடம் நீங்க?
<laughs> இதுல வந்து மத்திய அரசு தான், மாநில அரசு பத்து மாசமா ஒன்றும் செய்யல. அதுக்கப்புறம் அந்த வலி தெரிஞ்ச உடனே தான் மாநில அரசு தலையிடுகிறார்கள். ஆனால் மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி அவர்களும் அவர்களின் கருத்தை எங்களது மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் அங்கே உள்ள போராட்ட குழுக்களை கூட்டிக் கொண்டு போய் அவர்கள் உணர்வுகளை நேரடியாக பிரதிபலித்து அடுத்த நாளே இது கைவிடப்படுகிறது என்ற ஒரு பெயர் வருகிறது. இதே மாதிரிதான் ஜல்லிக்கட்டுக்கும் நான் மாநில தலைவராக இருக்கும்போது செஞ்சேன். அதே மாதிரி ஹைட்ரோ கார்பனுக்கும் அப்படிதான். டிஆர் பாலு காலத்துல இருந்து அதற்கு அனுமதி கொடுத்துட்டு அதுக்கு எதிர்ப்பே தெரிவிக்காம அப்புறம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆக மாநில அரசு முதலில் கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டு எதிர்ப்பை மக்களுக்காக தெரிவிப்பதை போல தெரிவிக்கிறார்கள். அதனால உண்மையிலேயே பாராட்டு விழா ஒன்று அரிதாப்பேட்டையில நடக்கணும்னா அது மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு தான் நடத்தப்பட வேண்டும் என்பது எனது கருத்து. அண்ணன் ஸ்டாலின் ஸ்டிக்
கடைசி கேள்வி மேடம், வேங்கை வயல் சம்பவம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பிரச்சனைக்கு காரணம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அப்படின்னு சிபிசிஐடி வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. எல்லா மற்ற கட்சி தலைவர்களும் சிபிஐ, உங்களோட நிலைப்பாடு என்ன மேடம், எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை இது நான்
குறிப்பா இதை உங்ககிட்ட கேட்கணும், ஏன்னா நீங்க தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக கவர்னரா இருந்தவங்க, கவர்னர் பதவியை திறந்து மக்களை சந்திக்கணும்னு வந்தவங்க, அதனால தான் மேடம்.
இல்லை நான் இதுல எனக்கு ரொம்ப வருத்தமான ஒன்று என்னன்றா, ஒரு ஒரு கல் தொட்டி குடிநீரை கழிவு நீராக்கி நலமாக குடிக்க வேண்டிய தீன் தண்ணீரை மலமாக குடிக்க வைத்து, ஆனா அதற்கு அவர்களே காரணம் என்று சொல்வது எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? ஆக சமூக நீதி எங்கோ ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதை அண்ணன் ஸ்டாலின் கண்டுபிடிக்காமல் இருக்கிறார் என்பதுதான் எனது கருத்து. அதனால தயவு செய்து அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது. கூட்டணி கட்சிகளை இன்று வெகுண்டு எழுகின்ற அளவிற்கு இன்று வேங்கை வயல் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அவர்கள் நலமாக தண்ணீர் குடிக்க வேண்டும், மலமாக தண்ணீர் குடிக்க கூடாது. அதற்கு அவர்களே காரணம் என்று சொல்வது இதைவிட அவர்களுக்கு உதாசீனப்படுத்துவது வேறு எதுவாகவும் இருக்க முடியாது என்பது எனது கருத்து.